இது என்னதுமா தயிரா?
வாங்கிட்டு வாங்கிட்டு அங்க பாருங்க.
இந்தாங்க. இந்த வாரம்
அப்படி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ
அந்த மாதிரி
ஏமா ஏமா
இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா பிறந்த நாளைக்காண்டி கொடுக்குறாங்க.
அம்மா பிறந்த நாள் வாங்குற மாதிரி இருக்கு.
இந்தாங்க, அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்படுதுமா. அம்மா, நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க, யாரம்மா சேர்த்திருக்கு? சரி, எந்த ஊருமா? என்ன செய்து அவருக்கு? சரி சரி.
கணக்கு பண்ணிக்க.
எடுத்து எடுங்க, மெதுவா எடுத்து கொடுங்க. நாங்க நிக்கிறோம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
நான் இல்லைங்க ஐயா, நான் வந்து தனியார் சங்கத்திலிருந்து கொடுக்குறோம். இது 10 வருஷமா அகத்தியர் சன்மார்க்க சங்கம் துறையூர் அமைப்பு.
கொடுத்தாங்க பாருங்க.
இங்க ஒவ்வொரு குட்டி பிரிச்சு செய்யுது 11 வருஷமா. ஆமா, ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக நடைபெறாங்க. டெய்லி 11 வருஷம்.
அப்படியே கையில வச்ச மாதிரி அப்படியே
வாங்க ஐயா, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க,
வாங்கிக்க வாங்கிக்க வாங்க. அப்படியே அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. சரி வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க வாங்க
வாங்க ஐயா. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க, யாரை சேர்த்திருக்கு? பாட்டி இந்தாங்க, அப்பளம் வாங்க. என்ன சார்? இந்த வாரம், இந்த வாரம்.
பாத்து ஐயா, பாத்து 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 பாத்து. பாட்டியம்மா வாங்க, பாட்டியம்மா வாங்க, பாட்டியம்மா அங்க பாருங்க, ஐயாட்ட வாங்க, ஐயாட்ட ஐயாட்ட வாங்க, ஐயாட்ட வாங்க, ஐயாட்ட.
ஐயா இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா. பாட்டி வாங்கிடுங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, பாட்டியம்மா அங்க பாருங்க. சரியம்மா, சரி வாங்க, அண்ணன் வாங்க, வாங்க.
ஐயா இந்தாங்க. இந்த வாரம், இந்த வாரம்.
பாத்து பாத்து பாத்து.
சரி, இதுல ஒரு அப்பளம் வைங்கண்ணே, இதுல ஒரு அப்பளம் வைங்க.
ஐயா அம்மா அங்க பாருங்க, ஐயா
அம்மா வாங்கம்மா முன்னால. இதை வாங்கிடுங்க. அம்மா அங்க பாருங்க, அங்க பார்த்து வாங்கிடுங்க.
சங்கர்ண்ணா,
வாங்கிடுங்க.
சங்கர்ண்ணா, சங்கர்ண்ணா.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்துமா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? இந்த வாரம் அண்ணாச்சி வாங்க. அவங்க ஆஸ்பத்திரியில அவங்க மகளை சேர்த்து வாங்கிடுங்க.
இங்க பார்த்தா எங்க பேசுறோம்? அங்க பாருங்க.
ஒரு அப்பளம் வாங்கி ஐயா இந்தாங்க கொடுங்க. இந்த ஐயா ஐயா வாங்கிடுங்க.
பார்த்து எடுத்துக்கோமா.
வாங்க அண்ணா, சங்கரண்ணா வாங்க.
சங்கர்ண்ணா, சங்கர்ண்ணா,
சங்கரண்ணே ஐயா இந்தாங்க ஒரு அப்பளம் வச்சு.
ஒரு நிமிஷம்.
அம்மா அங்க பாருங்க. ஐயா அவனுக்கு நீங்க
சங்கர்ண்ணா கொடுங்கண்ணா. சங்கர்ண்ணா, ஏம்மா வாங்கம்மா, அந்த போட்டோ பாருங்க.
அம்மா பாருங்க, அம்மா பாருங்க.
எடுக்க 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 எடுக்க.
இந்த வாரங்க கொடுங்க, அப்பளம் வச்சு கொடுங்க. அம்மா வாங்க, இங்க வாங்க. வாங்கிட்டு இங்க பக்கமா போங்க. வாங்கிட்டு இந்த பக்கமா போங்கம்மா. வாங்கிட்டு இந்த பக்கம் போங்க.
வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
வாங்க வாங்க.
அன்பு கொடு, அன்பு கொடு.
வாங்கிட்டு இந்த பக்கம் போங்கம்மா.
அப்படி பாருங்க, எடுக்குமா, எடுக்குமா.
அண்ணா எல்லாரும் இந்த பக்கம் போக சொல்லுங்க.
சரி, இங்க வாங்கம்மா, ஏம்மா ஏம்மா இங்க வாங்க.
அடுத்து ஊறுகா இருக்கு.
அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க. இப்படி போங்க, இப்படி போங்க.
ரெண்டு ரெண்டு பிளேட் கொடுங்க.
பாத்து பாத்து பாத்து. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
நான் வச்சு விடல, வச்சு சக்கரை பொங்கல் வச்சுதான். வாங்க வாங்க. குடி
இந்த பையனுக்கு ஒண்ணு கொடுங்க.
இந்தாங்க.
வாங்கம்மா, வாங்கம்மா.
இந்தாங்க. ஐயா வாங்கிடுங்க, இவர்கிட்ட கொடுங்க. இந்த அப்பளம் வச்சு கொடுங்க.
ஒரு அப்பளத்தை எடுத்து வைங்க, அப்பளம் எடுத்து.
அப்பளம் இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
அண்ணா, அங்க பாருங்க அண்ணா. இந்தாங்க. அண்ணாச்சி குடிங்க குடிங்க. நான் வாங்கிக்கோ. அவர் கையில போட்டு பார்த்து பார்த்து அப்படியே போ. ரைட், வார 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 வார.
அப்படிதான் ஆள் போறாங்க. ஆமா, இங்க வாங்க, இங்க வாங்க.
அண்ணாச்சி இங்க வாங்க.
அப்பளம் வச்சு கொடுப்போம்.
ரைட், போட்டு ஒரு தட்டு ஒரு தட்டு. அண்ணா, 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 எடுத்து விடு.
கூட்டு பொரியல்லாம் இருக்கு, வாங்கிடுங்க.
அண்ணா குடிங்க குடிங்க.
சின்ன ஸ்பூனு. ஒரு நிமிஷம் ரவி, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. இந்த அப்பளம் வச்சு கொடுங்க.
எடுத்துலையா?
இது யாருக்கு வேணும்?
கொண்டா கொண்டா.
ஆ,
ஒரு போட்டோ எடு, போட்டோ எடு. அண்ணாச்சி இங்க வாங்க. வாங்க, இங்க வாங்க. Right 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 right. கொடு வாங்கி.
இங்க வாங்க, இங்க வாங்க.
அப்படி அப்படி அங்க பாருங்க.
இப்படி வந்து சேர்த்துடுங்க. அங்க ஆளு.
சரி அண்ணாச்சி, வா.
லைன் எங்க ரொம்ப நிக்குமா?
நீங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்க அண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கோங்க நீங்க.
அப்பளம் வச்சு கொடுங்க.
அப்படியே வா, அப்படியே வா. ரமேஷ் கூட.
இந்த வாங்க. அம்மா வாங்கிடுங்க. இதுல வாங்கிடுங்க.
இல்ல, வேண்டாம் தம்பி, வாங்கி. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
வாங்கிடுங்க அண்ணாச்சி.
எடுப்பா எடுப்பா, போட்டோ. சரியாம்மா?
இந்தாங்க ரமேசனே.
அண்ணா, ரைட்டு.
அவர் கொடுங்க,
சம்பளம் கூட கூட.
ஆ,
ரைட் ரைட்.
அம்மா வாங்க.
வா, நான் கொடுக்கேன். வா, நீங்க வா.
தயிரா
வாங்க, வா.
இந்தாங்க.
அது உள்ள வா, உள்ள வந்து
உங்களுக்கு என்னம்மா? ஆ, ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க. யாரம்மா சேர்த்திருக்கு? ஆ,
அப்படியே உள்ள போங்க, அப்படி உள்ள.
அப்பளம் வச்சுக்கிடுங்க. இதுல ஒரு அப்பளம் வைங்க. இதுல என்னதுமா? ஆ, வேற அது இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும்.
மெதுவா.
இந்தாங்கண்ணே, இதுல என்னதுன்னா வேற அங்க போங்க. என்னம்மா இவன் எடுங்கம்மா, அங்க எடுங்க.
அக்கா.
ஏ வேண்டாம், சாப்பிடுறது கேட்டாங்க. ஏய் அது வேண்டாம், பெருசு வேண்டாம். இதுல ஒரு அப்பளம் வைங்க. சின்னது அங்க கொடு. என்ன ஸ்பூனு? அம்மா நீங்க என்ன வேணுமா? வார வாரம் இருந்துக்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. சாப்பாடு எல்லாத்துக்கும் இருக்கு. என்ன வேணும்? வார நேரம் இருங்க, என்ன இருங்க. இதுல அப்பளம் வைங்க. இதை எடுங்க, போட்டோம்.
சுரேஷ் நீங்க வாங்க.
அம்மா நீங்க போங்க, நவுலுங்க. நீங்க நவுலுங்க. நீங்க அக்கா நீங்க நவுலுங்க. உங்களுக்கு ஆள், நீங்க நவுலுங்க அக்கா, நீங்க போங்க.
போட்டுங்க அப்படின்னு.
அக்கா நீங்க கொஞ்சம் பின்னால தள்ளி நில்லுங்க.
அம்மா ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தர் இங்க வாங்கம்மா.
அக்கா நிக்கிற ஆள் கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க.
உங்க இடது கை பக்கமா நின்று, உங்க இடது கை பக்கம். ஆனா அதை விட்டு நீங்க நான் பாத்துக்கிறேன். நான் விட்டுருக்கேன். பாத்திரம் வராங்க.
நெல்லி சாம்பார்
ஆமா நான் பாத்துக்கிறேன். இதுல என்னதுமா?
தட்டில் வேணுமாக்கா? பிளேட் ஒன்று
அக்கா நீங்க அப்படியே நில்லுங்கக்கா.
வரேன்.
அண்ணா இதுல அப்பளம் அண்ணா கொடுங்கண்ணா சங்கரா. அம்மா இந்தாங்க வாங்கிடுங்க. அம்மா இங்க வாங்க, இங்க வாங்கிடுங்க. அங்க பாருங்க, இங்க பாருங்க. வாங்கிடுங்க. ரைட்.
சாம்பார் சாதமா? சாம்பார் சாம்பார் தட்டில் வேணுமா உங்களுக்கு?
இது சாம்பாரா?
பிளேட்டு.
பிளேட் உண்டா?
ஆமாம், ஒரு பிளேட் வாங்கி
இந்தா கொடுங்க அண்ணா.
வாங்கி இப்படி வாங்க. இந்த பக்கம் வந்து நான் எடுத்து இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வந்து இல்லை தயிராண்ணா சாப்பிட தட்டில் வேணுமா?
பன்னீரு ஒதுங்க.
அங்கேயே நின்றுக்கோங்க, வாங்க. அது அங்கே நெருங்கி வாங்க.
அப்பளம் வைங்க. இதுல ஒரு அப்பளம் வைங்க. நீங்க சாப்பிட வாங்கிடுங்க அண்ணாச்சி. இந்தாங்க, அங்க போங்க.
வாங்கிக்கலாம். வாங்க, சாம்பார் சாதம் வாங்கிக்கோங்க. சாம்பார் வந்து இந்த பக்கம்
இதுல என்னது? அகத்தியற்ற சன்மார்க்க சங்கம் இன்னைக்கு அம்மா பிறந்த நாள், அம்மாவின் 77வது பிறந்த நாள் ஜெயலலிதா அம்மா, அதை முன்னிட்டு வழங்கப்படுகிறது.
கூட்டி வாங்கிக்கோங்க.
இந்தாங்க.
எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் வந்துருங்க. இது மட்டும் சாம்பார்
இந்தா பன்னீரே.
சக்கரை பொங்கல் பிளேட் பண்ணி தான் அது அங்கே போயிட்டாங்க.
சக்கரை பொங்கல் அங்க வாங்கிடுங்க. சக்கரை பொங்கல் அங்க போய் வாங்கிடுங்க.
சரி வாங்க வாங்க, உங்களுக்கு தான். வாங்க, இங்கே வாங்க, நான் சாப்பிட்டு வாங்க, வாங்கிக்கிறேன்.
இங்க வருங்க, எடுத்தேன்.
இங்கே வாங்க, சாப்பிட்டு வாங்க. சாப்பிட வேணுமா? வெளியே வாங்க.
சொல்லுங்க. ஏய் இங்க வா.
என்னக்கா நான் வாங்கி தரேன்.
ஏய் எடுத்து அங்க கொடு.
அதில் என்ன வேணும்?
அப்பளம் அங்க மாத்தி போடுங்க.
சாம்பார் தான். இதை பொறுத்துக்கோங்க, அப்புறம் பறக்கும். இந்த பக்கம் வாங்க, சாம்பார் சாதம்.
அங்க மாத்திடுங்க. அவளுக்கு அங்க மாத்திடுங்க. ஏய் இது முடிச்சுட்டு பாப்பா
வரிசைக்குள்ள போங்க.
ஒரு பாக்கெட் எடுத்துட்டு வா.
அண்ணா கை முடிச்சிருக்கோம்.
ஓம கட்டிக்காங்க.
எடுத்தியா மாமா? எடுத்தியா? கவர் பண்ணி, எங்க கவர் பண்ணி?
சக்கரை பொங்கல் வாங்கிக்கிடுங்க ஐயா, சக்கரை பொங்கல் வாங்கிக்கிடுங்க.
என்ன கவர் பண்ணி?
ஐயா கொண்டாங்க.
இல்ல வைக்கலக்கா. ஆ வந்துட்டேன்.
ஐயா அங்க வா. ரெண்டு சோறு இதுல ரெண்டு. இங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க. யாரை சேர்த்திருக்கியா? எந்த ஊரு?
வாங்கிடுங்க. வாங்க, தட்டில் வாங்க. நின்று தட்டில் வாங்கிடுங்க. உங்களுக்கு ஒரு பிளேட் கொடுத்துருங்க.
டெய்லி உங்க
இந்த பக்கம் வாங்க.
திருச்சி துறையூர் இங்க நம்ம தான் நடத்துறோம். கொரோனாவே நான் காப்பாத்துறோம்.
வாங்கிக்கோங்க.
கமிஷனர் கண்ணன் இருந்தார்ல, அவர் அனுமதி கொடுத்து
சரி, வாங்க வாங்க.
கொரோனா இல்ல, கொரோனா வந்து மூணாவது நாள் மதுரைலாம் பிரச்சனை. இதுல தைரியமா அம்மா, சக்கரை பொங்கல், அப்பளம், ஊறுகாய், பொரியல்லாம் அங்க இருக்கு, வாங்கிடுங்க. அந்த பக்கம் போங்கம்மா. வாங்க, வாங்கிக்கோங்க. வைக்கக்கூடாதுங்கிற கையில வைக்கணும். கையில வைக்கணும். அங்கே வச்சீங்கன்னா பொங்கல், அப்பளம், ஊறுகாய், பொரியல் இருக்கு, வாங்கிடுங்க. அந்த பக்கம் குடிக்க தண்ணி பிடிச்சிடுங்க. என்னங்க வாங்க.
வெளியே வாங்க.
இந்த அம்மாட்ட கொடு, எடுத்து கொடு, இவங்ககிட்ட கொடு. சரி ஏம்மா, அப்படியே அங்க போங்க, அந்த பக்கம் வாங்கிடுங்க. நான் பார்த்துட்டு அவ்வளவுதான்.